V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடந்த இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வேலை பார்த்த பெண் காவல் ஆய்வாளர் திருமதி கீதா அவங்க வந்து கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே கடந்த மே மாதத்துலேருந்து சஸ்பென்ஷனில் இருந்தாங்க. இந்த விசாரணைக்கு வந்த பெண்ணின் நகைகளை வாங்கி மோசடி செய்த பெண் இன்ஸ்பெக்டர் அதிரடி கைது, திருமங்கலத்தில் பரபரப்பு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி இருந்துச்சு. அந்த நேரம் அந்த மே மாதமே இந்த இந்த அம்மா செய்த இந்த மோசடி வந்து வெளிச்சத்துக்கு வந்துச்சு. அதாவது அந்த நேரம் நம்ம சேனலில் இதெல்லாம் ஒரு பொழப்பு, பெண் இன்ஸ்பெக்டர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தோம். அதாவது ஒரு சின்ன பிரீஃபு, திருமங்கலத்தை சேர்ந்த ராஜேஷ்குமார், இவர் வந்து ஐடியில் வேலை பார்க்குறாரு, வயது முப்பது. இவருக்கும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த அபிநயா வந்து வயது இருபத்தி ஆறு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி திருமணம் நடக்குது. திருமணத்தின் போது அபிநயா வீட்டார் சார்பில் ஒரு நூற்றி ரெண்டு பவுன் வரதட்சணை நகை போடுறாங்க மொத்தத்துக்கு. வந்து அதற்கு பிறகு கொஞ்ச நாள்லேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஒரு ஆறு மாத காலத்திலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் இந்த அம்மா இந்த அபிநயா வந்து திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அப்போ இருந்தவங்க தான் இந்த ஆய்வாளர் கீதா இருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா ரொம்ப சிம்பிளான புகார் மனு தான். ஆனால் இது வந்து எங்கள் வீட்டில் இவருக்கு வந்து ராஜேஷ்குமாருக்கு எங்கள் தரப்பில் இருந்து போட்டது நூற்றி ரெண்டு பவுன் நகை வரதட்சணை, அதை வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் மியூச்சுவல் கன்சர்னில் பிரிஞ்சுக்கிறோம். அது நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக கேட்க போனோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு காரணமாக ஏதேனும் தகராறு வரும் அப்படின்றாங்க. இது ரொம்ப எளிதாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இதில் எந்த ஒரு கான்ட்ரவர்ஷியல் கிடையாது. அது போத் are admitting, ரொம்ப ஃப்ராங்க்லி வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ஆமாம், அவ்வளோதான் நகை கொடுத்தது, நகை எங்களுக்கு போட்டது அப்படின்னு சொல்லி. அப்போது ஒன்றும் கான்ட்ரவர்சி கிடையாது, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப எளிதாக முடிச்சு விட்டாலே ரெண்டு பார்ட்டியுமே உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கட்டாயம் பணம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு இதை எளிதாக நீங்கள் முடிச்சு விட்டுருந்துருக்கலாம், வேறு ஒன்றுமே கிடையாது இதில். நீ நகை வாங்கிக்க, அவங்க வந்து மியூச்சுவல் கன்சர்ட்டில் கோர்ட்டு மூலமாக ஏதோ பண்ணிக்கிறாங்கன்ட்டு. இந்த அம்மா வந்து ராஜேஷ்குமார்கிட்ட பேசுது, நகை கொடுத்துடணும் அப்படின்னோன்னா ராஜேஷ்குமார் என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம நேரடியாக அவங்ககிட்ட கொடுக்குறதுக்கு காவல் நிலையம் மூலமாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நூற்றி ரெண்டு பவுனையும் காவல் நிலையத்தில் கொடுத்துட்றாரு. அப்புறம் க தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்ல, அபிநயாவுக்கு இந்த தகவல் தெரியப்படுத்தப்படாமல் இருந்த நிலையில் அபிநயா தரப்பிலிருந்து ராஜேஷ்குமார்கிட்ட நேரடியாக கேட்கும் பொழுது இல்லை நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட நகையை கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி. இந்த இதுக்கு இடையில இன்பிட்வீன் இந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த நகையை மொத்தத்துக்கு ஒரு தனியார் வங்கியில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வச்சிடுறாங்க. யார்? இந்த இன்ஸ்பெக்டர். இதை இது குறித்து தான் நம்ம அப்போ அந்த பதிவு போட்டிருந்தோம். அந்த மே மாதம் நம்மளுடைய பதிவு அந்த போட்டிருக்கேன் பாருங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் மறுபடியும் இது அப்போ தான் அந்த மே மாதந்தே வெளிச்சத்துக்கு வருது. இந்த தரேன் அந்த தரேன்னு சொல்லி சார்ஜ் ஆப்பு கொடுத்து எப்படி கொடுக்க முடியும்? இந்த அம்மாவுக்கு பெர்சனல் கமிட்மெண்ட்டு நிறையா. ஆனால் இவங்களுடைய வீட்டுக்காரரும் வந்து இன்ஸ்பெக்டராக தான் இருக்கிறாரு. பட்டு என்ன முரண்பாடாக தெரியல, இணைந்திருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பட்டு பெர்சனல் கமிட்மெண்ட்டு இவங்களுக்கு வந்து நிறையவே. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அடுத்த நகையை வாங்கி வச்சோம்னா விடுவாங்களா? இதுதான் இதில் ஒன்றும் தெரியலை. அதுக்கு வந்து யோசனை சொல்கிறதுக்கு அதற்கான விவரம் தெ தெரியப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி நாலு பேட்ச் ஏறத்தாழ இருபது வருஷம் வந்து டிபார்ட்மெண்ட் சர்வீஸ் இருக்குது. நீ அதுக்கடுத்து டிஎஸ்பி ப்ரமோஷன் இருக்கக்கூடியவங்க இப்போ அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆகிட்டாங்க. அந்த மே மாதமே இது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்போயே வந்து அப்போதைய டிஐஜி இது குறித்து வந்து விசாரணை நடத்துனாங்க. விசாரணை நடத்தி அவங்க வந்து ஓரளவுக்கு பெருசாக இந்த போலீஸில் காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி நினச்சி, நீ எப்படியோ வந்து கம்ப்ளைனன்ட் பார்ட்டிக்கு அவங்களுக்கு நகையை கொடுத்துருமா, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிக்கலில் மாட்டிக்கிடாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சதை எப்படி கொடுக்க முடியும்? ஏதோ மேக்ஸிமம் லெவல் பெஸ்ட்டு அந்த அம்மா பார்த்துருக்காங்க. அறுபத்தி நாலு பவுன் வரைக்கும் திரும்ப ஒப்படைச்சிட்டதாக சொல்கிறாங்க. இன்னொரு முப்பத்தெட்டு பவுன் கொடுக்கல. பட் இருந்தாலும் இழுத்தடிக்கிறதுல அப்புறம் திரும்பவும் உயரதிகாரிகள் கவனத்துக்கு போனதுனால இப்போ இந்த இருபத்தி எட்டாம் தேதி நீ இதுக்கு மேலே அவ்வளோதான் சத்து. நீ அதுக்கு மேலே அந்த அம்மாவை விட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் எதுவும் கொடுக்க முடியாது. அப்புறம் எதுவுமே கை கைவர ப படலை அப்படின்னோடனே கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இப்போ அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆகிட்டாங்க. இப்போ பாருங்களேன், நல்லா வேலைக்கு வேலை போச்சு. ஏன்னா வந்து நீ இந்த எல்லாமே போச்சு. நீ எப்படி வந்து நீ ரெக்கவர் ஆகி இதில் எப்படி வரும்னு தெரியலை. அவங்க வீட்டுக்காரர் எதுவும் வந்து இதில் உதவிக்கு வர்றாரா இல்லை அவரே செப்பரேஷன் ஆகி போயிட்டாரா என்னன்றது தெரியல. இதில் எப்படிம்மா இந்த அளவுக்கு நம்ம அந்த நேரம் வந்து வழக்கு பதிவு செய்யுங்க அது இதுன்னு சொல்லி ரொம்ப கடுமையாக தான் விமர்சித்து போட்டிருந்தோம். பட் இருந்தாலும் அது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அமங் the அந்த உமன் போலீஸு மற்ற அதர்ஸ். ஆனால் டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒரு பொருளை வந்து பெட்டிஷனர் எந்த ஒரு பொருளுமே, ஆனால் ஸ்டேஷனில் நீங்கள் ஆர்பிஆர் போட்டு வாங்கி வைக்கிறீங்கல்ல, அதுவே வந்து ரொம்ப சிக்கலுங்க. ஒரு புதிய ஆய்வாளர் வந்து நீங்கள் ஒரு நிலையத்துக்கு பொறுப்பெடுக்க போனீங்கன்னா முதல்ல ஆர்பிஆர் நோட் எடுத்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி எல்லாம் சரியாக இருக்கான்னு ரைட்டரை கூட வச்சுக்கிட்டு கரெக்டாக ஃபிசிக்கலாக பார்த்து செக் பண்ணி அந்த சார்ஜ் நீங்கள் டேக் ஓவர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் பொறுப்பாயிருவீங்க. அவர் பழைய இன்ஸ்பெக்டர் அவர் பாட்டுக்கு போயிட்டாருன்னா அது உமன் இன்ஸ்பெக்டர் மென் இன்ஸ்பெக்டர் அதுக்கு வரல. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரில் ஏறி இருக்கக்கூடிய பொருளாக இருந்துச்சுன்னா ஃபிசிக்கலாக கண்ணில் பார்த்து ரைட்டரை கூட வச்சு எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எந்தெந்த ப்ராப்பர்ட்டி மிஸ்ஸிங்னு உடனடியாக ஒரு நாலு நாளைக்குள்ளே நீங்கள் தகவலை சொல்லிடணும். அப்படின்னா தான் அந்த பழைய இன்ஸ்பெக்டர் பொறுப்புக்கு வருவார். இல்லைன்னா நீங்கள் தான் அதில் பொறுப்பு. அந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டியில் வீட்டுக்கு சும்மா நிலையத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்றுக்கு ஆகாத பொருளை ஐநூறுரூவாய்க்கு விற்றுவிட்டு வீட்டுக்கு போன ஆள் வந்து பெரிய மிகப்பெரிய சிக்கலை சந்தித்த ஆய்வாளர்லாம் இருக்காங்க. ஒன்றுக்குமே ஆகாது, சும்மா குப்பை மாதிரி அடைஞ்சு கிடக்கும். எதுக்குமே பழைய காயெல்லாம் கடைக்கு போகிற சமாச்சாரம், அதை போட்டுட்டு கூட பெரிய சிக்கல் வரும். நீங்கள் தேவையே இல்லாத எந்த ஒரு பொருளையும் வாங்கி செஸ்ட்டில் வைக்கிறது, அதை வந்து அண்டர் கார்டாக வைக்கிறது, இப்படின்ற எந்த ச சோழிக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த பொருள் இந்த அம்மா நூற்றி ரெண்டு பவுன் வாங்கும் பொழுதே நிலையத்தில் இருக்கக்கூடிய சீனியர்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வேண்டாமா, வாங்க வேண்டாம், ஏன்னா உடனடியாக அவனை வந்து பெட்டிஷனரை அவங்கள வர சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கல, நான் தானே எஸ்ஹெச்ஓ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதுதான் இதில் வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தரப்பில் நடந்தது. அதனால் அப்போயே நம்ம ரொம்ப கடுமையாக போட்டிருந்தோம். அந்த அது மென் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், உமன் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், நல்ல ஒரு பதவி. ஏன்னா சம்பளமே வந்து எப்படிங்க வந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். போலீஸ் குவார்ட்டர்ஸு, போலீஸ் வெஹிக்கிளு, காலையில் உங்களுக்கு சல்யூட் அடித்து வண்டி ஓட்டக்கூடிய அளவுக்கான போலீஸ் டிரைவரு, நிலையத்துக்கு போனீங்கன்னா பத்தொம்பது போலீஸு சல்யூட்டு, ஏன்னா எஸ்ஐ சல்யூட்டு, வெளியே இடங்களுக்கு போனீங்கன்னாலும் நல்ல மரியாதை, இன்ஸ்பெக்டர் லெவலுக்கான மரியாதை, இதெல்லாம் இந்த அதிகார போதை வந்து கண்ணை மறைச்சிரும். ஆனால் அதிகாரம்ன்றதும் ஒரு போதை தானே. அந்த போதை வந்து கண்ணை மறைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, யதார்த்தமான ரொம்ப அடிப்படையாக அடிப்படையான வாழ்வியல் விழுமியங்களை வந்து தவற விட்டுருவீங்க. அந்த பேசிக் எத்திக்ஸ் போயிடும். அதான் இதில் இருக்கக்கூடிய காரணம். நிறைய இன்ஸ்பெக்டர்ஸு, ஏன்னா நிறைய அந்த நேரமே நம்ம போட்டான். ஒரு டிக்டாக்ல ஒருத்தன் ஃப்ரெண்ட் ஆகிறேன், அவனுக்காக போயிட்டு ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிடுச்சு ஒரு அம்மா, இன்ஸ்பெக்டர் அம்மா. ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி தான் இவங்களுக்கும். ஆனால் நிறைய எல்லா ஒரு இது வந்தோடனே அவங்க சீனியர் சொல்கிறாங்க, அதே ஏடபிள்யூபிஎஸ்ல இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்லி, இல்லை எனக்கு தான் தெரியும் அப்படின்னா இது எப்படி வருது? அதிகார போதை தான் அந்த மாதிரி. ஆனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னம்மா பார்ப்பீங்க? கட்டாயம் பார்க்க முடியாதும்மா. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் போய் அடமானம் வச்சிங்கன்னா நம்ம ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு அதெல்லாம் வந்து மீட்க முடியுமா? மீட்க முடியலை. ஏன்னா ஒரு நல்ல கைடன்ஸ் சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு உறவு வேணும். ஆனால் நான் நல்ல கைடன்ஸ் இருக்கணும், ஒரு வழிகாட்டி இருக்கணும், நல்ல வெல்விஷர் இருக்கணும், நம்மளுடைய நலம் விரும்பி இருக்கணும். அது வந்து உறவாக இருக்கணும், நட்பாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இதை தாண்டி நீங்கள் நம்மளுடைய க்ளோஸ் உறவு நட்பு அப்படின்றது நம்மளுடைய க்ளோஸ் தான். நீங்கள் சும்மா ஒரு பெட்டிஷனுக்காக வந்தவன், அவன் வந்து காவல் நிலையத்திற்கு அவனுடைய சொந்த விஷயத்துக்காக வந்தவன், ரெண்டு வட்டம் ஃபோனில் பேசுகிறவன், நான் இதை செஞ்சு கொடுக்கவா மேடம், அதை செஞ்சு கொடுக்கவா மேடம், அவன்லாம் வந்து உங்களுக்கு வந்து உங்களை தான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண போகிறேன்னு அர்த்தம். ரொம்ப உங்களது இலகிய மனம். ஆனால் யாரோ ஒருத்தர் அன்பாக ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அது உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவன்கிட்ட எல்லாத்தையுமே பேச ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிடும். இன்றைக்கி லெவலுக்கு அது வந்து மிக மிகப்பெரிய சிக்கல். இன்றைக்கி இருக்கக்கூடிய விஞ்ஞான இந்த சமூக ஊடக வளர்ச்சியில் கட்டாயம் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டும். ஒரு எஸ்பி லெவலுக்கு வந்து ஒரு யூடியூபர்கிட்ட போய் தேவையில்லாத பேச்சு நிறையா பேசுனாங்க. ஆனால் டிஎஸ்பி லெவலுக்கு பேசுனாங்க. அவங்க வந்து ஒரு டிக்டாக்காரன்ட்ட வந்து இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு போய் பழக்கம் வைக்கிறாங்க.
பெட்டிஷனராக வந்து சும்மா வந்து ஒரு பெட்டிஷனருக்கு ஆதரவாக வந்த ஒரு அட்வொகேட்கிட்ட போய் பழக்கம் வைக்கிறாங்க. ஆனால் ஒரு இந்த இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த காஞ்சிபுரத்தில் வந்து ரிட்டையர்டான ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து மதிமுக மாவட்ட செயலாளரோட ஒரு முப்பது வருஷமாக தொட தொடர்பில் இருந்திருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நமக்கான உறவு, நல்ல வெல்விஷரு, நல்ல கைடன்ஸு இல்லாததனுடைய விளைவு. ஆனால் இந்த மாதிரி தான் நீங்கள் காவல் நிலையத்தில் இருந்திருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் இதில் இது மாதிரியான இந்த தனி மனித ஒழுக்கங்கள்லேருந்து மீறும் பொழுது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதை கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் வேண்டாம். ஆனால் நம்ம நல்ல உத்தியோகம் பார்க்குறேன், நல்ல லெவலில் இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு மரியாதைக்குரிய நிலையில் இருக்கீங்க. எது ஒன்றுனாலும் உங்களது அந்த குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள அவர் தான் வெல்விஷராக இருக்க முடியும், அவர் தான் ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்க முடியும். ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிட்டு அந்த ஆலோசனையின் பேரில் நீங்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டீங்கன்னா அது நல்லாவே இருக்கலாம். ஆனால் நம்மளது தொடர்ந்து பார்ப்போம். இந்த அம்மாவை பற்றி குறைவாக நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்கானது கிடையாது. இதன் மூலமாக எல்லாருக்குமான ஒரு அவேர்னஸுக்காக தான் நம்மளுடைய பதிவு இந்த பதிவு. ஆனால் இதன் மூலமாக இது மாதிரி எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு ஏற்படும். ஒரு பொருளை கொடுத்து வச்சுருப்பாங்க, அவன் வந்து நம்பி ஏதோ ஒன்று பண்ணுறாப்புல இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெர்சனல் கமிட்மெண்ட் காரணத்தினால இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இது போன்ற சிக்கலை சந்திக்க நேரிடும் அப்படின்றதுக்கான ஒரு அவேர்னஸ் பதிவாக தான் இதை எடுத்துக்கிடணும். அதுக்காகத்தான் போடுறோம். மற்றபடி அவங்கள குறைவாக மதிப்பிடுறதுக்கான விஷயம் கிடையாது. நம்மளது சேனல் இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.